மலையாள திரையுலகில் பிரபலமான நடிகையாக வலம் வருபவர் மமிதா பைஜு. அண்மையில் வெளியான பிரேமலு படத்தின் வாயிலாக தென்னிந்திய சினிமா ரசிகர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பினை பெற்றார். இந்நிலையில் நேற்றைய தினம் சென்னை வந்த மமிதா பைஜுவை பார்க்க ரசிகர்கள் குவிந்துள்ளனர். இது தொடர்பான வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் மலையாள திரையுலகில் நுழைந்திருந்தாலும் பிரேமலு படம் வாயிலாக தான் தென்னிந்திய சினிமா ரசிகர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றார் மமிதா பைஜு. தமிழ் சினிமா ரசிகர்களையும் பெரிதும் கவர்ந்த இப்படம் கோலிவுட்டிலும் டோலிவுட்டிலும் டப் செய்யப்பட்டு வெளியிடப்பட்டது. பிரேமலு படத்தின் வாயிலாக தமிழ் சினிமா ரசிகர்களையும் பெரிதும் கவர்ந்த மமிதா பைஜு சென்னையில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றுக்கு வருகை தந்துள்ளார். அப்போது அவர் ஏராளமான ரசிகர்கள் கூடிவிட்டனர். செல்ஃபி எடுக்க அலைமோதிய ரசிகர்களை பார்த்து ஒரு நிமிடம் பதறி போய்விட்டார் மமிதா. இதனையடுத்து போலீசார் ரசிகர்களை கட்டுப்படுத்தியதை தொடர்ந்து பவுன்சர்கள் பாதுகாப்பாக மமிதா பைஜுவை அழைத்துச் சென்றுள்ளனர். இது சம்பந்தமான வீடியோ தற்போது சோசியல் மீடியாவில் தீயாய் பரவி வருகிறது. பிரேமலு என்ற ஒரே படத்தின் வாயிலாக தென்னிந்தியா முழுவதும் பிரபலமான மமிதா பைஜுவை காண ரசிகர்கள் கூட்டம் திரண்டுள்ளது. கோலிவுட்டில் பலர் மத்தியிலும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. பிரேமலு வெற்றியை தொடர்ந்து அதன் இரண்டாம் பாகத்திலும் நடிக்க மமிதா பைஜு ஒப்பந்தமாகியுள்ளார். இதனிடையில் தமிழில் பிரேமலுவை தொடர்ந்து மமிதா பைஜு ஜி வி பிரகாஷ் ஜோடியாக நடித்து வெளியான ரெபெல் படம் பெரிய அளவில் ரசிகர்களை கவரவில்லை. இதனையடுத்து ராட்சசன் காம்போவான விஷ்ணு விஷால் ராம்குமார் இயக்கத்தில் உருவாகும் புதிய படத்தில் நடிக்க கமிட் ஆகியுள்ளார். மேலும் பிரதீப் ரங்கநாதனின் புதிய படம் ஒன்றிலும் மமிதா பைஜு ஒப்பந்தமாகியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது குறிப்பிடத்தக்கது. முன்னதாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் முதல் பாதியை பொறுத்தவரை தமிழில் பெரிதாக வெற்றி பெறும் அளவிற்கான படங்கள் வெளியாகவில்லை. அனைத்தும் வளர்ந்து வரும் ஹீரோக்களின் படமாகவும் குறைந்த பட்ஜெட் கொண்ட படங்களாகவும் இருந்தன. ஆனால் மலையாள திரையுலகில் வெளியான படங்கள் அனைத்தும் தென்னிந்திய அளவில் ஹிட் அடித்தன. அந்த வகையில் தமிழ் ரசிகர்களிடையே நல்ல வரவேற்பை பெற்ற படங்கள் ஒன்று பிரேமலு. கிரிஷ் ஏடி இயக்கத்தில் இந்த ஆண்டின் பிப்ரவரி மாதம் வெளியான படம் பிரேமலு. இந்த படத்தில் நஸ்லின் சச்சின் என்ற கதாநாயகனாக நடிக்க அவருக்கு ஜோடியாக நடித்திருந்தார் மமிதா பைஜு. அதில் இவரது பெயர் ரீனு. எந்த பூசல்களும் இன்றி ஒரு சாதாரண இளைஞனின் காதல் கதையை இயல்பாக சொல்லிய விதம் ரசிகர்களுக்கு பிடித்து போக இப்படம் நல்ல வரவேற்பினை பெற்றது. இப்படம் இளைஞர்களுக்கு மட்டுமின்றி அனைவருக்குமே பிடித்திருந்தது. படத்தின் பாடல்களும் ஹைதராபாத்தை இவர்கள் காண்பித்திருந்த விதமும் படத்திற்கு அழகு சேர்த்தன. இப்படி படத்தின் அழகான அம்சங்களில் டாப் லிஸ்டில் இருந்தவர் மமிதா தான். இவரை பிரேமலுவில் பார்த்ததில் இருந்து தமிழக இளைஞர்கள் பலர் இனிய ஸ்டேட் கேரளா என டைலாக் பேச ஆரம்பித்து விட்டனர். தமிழக இளைஞர்களுக்கு பலருக்கு இவர் மீது கிரஷ் பரவி கிடக்க இருபது அடுத்தடுத்த படங்கள் குறித்த தகவல்கள் வெளியாகி இருக்கிறது.